இன்னைக்கு நைட்டு என்ன சமைக்கலாம்? இட்லி ஊத்தி தக்காளி சட்னி வைப்போமா, இல்ல தோசை ஊத்தி தேங்காய் சட்னி வைப்போமா? நேத்தான் தோசை ஊத்தி தேங்காய் சட்னி வச்சான். எப்ப பார்த்தாலும் தோசை இட்லின்னு திட்டிக்கிட்டு வேற இருக்காங்க. இன்னைக்கு எதையாச்சும் ஒன்று ஸ்பெஷலா பண்ணலாமே. என்ன பண்றதுன்னே தெரியலையே, ஒரே யோசனையாவே இருக்கு. ஸ்பெஷல் ஆனா ஓகே, அப்ப உப்புமாவை போட்டுற வேண்டியதான். இந்தாடா அந்த லட்டை தின்னுட்டு செத்துப்போ, செத்துப்போ, செத்துப்போ. போயிட்டான்டா பண்ணி வாயேன். தலைவா, என்னை ஒத்தவா தூக்கிட்டான் தலைவா. யாரா நான் இருக்கும்போது? நான் யாரு? நான் யாரு? ஏன்டா ஏன் ஆளைய நீ தூக்குறா? மாஸ்டர், என்னைய உத்தமா அடிச்சிட்டான் மாஸ்டர். என்னது, உன்னை அடிச்சிட்டானா நான் இருக்கும்போது? இந்தா வர்றேன். எவன்டா அது உன்னை அடிச்சது? அந்த பண்ணி வாயன் தான் சார். இவனை எப்படியாவது நீங்க தூக்குங்க. எதுக்கு இவன் இப்படி சிரிக்கிறான்? அடே தடியா, உன்னை நம்பிதான்டா இங்க வந்த, இப்படி விட்டுட்டு போய். அந்த காலத்துல எல்லாம் அப்பா அம்மா நமக்கு சாப்பாடு கொடுக்க நம்ம பின்னாடி ஓடி வருவாங்க. இப்ப அவன் அவன் செல்ல பார்த்துக்கிட்டு நமக்கு சாப்பாடு வேணும்னா நம்ம தான் அவங்க பின்னாடி போக வேண்டியதா இருக்கு. இப்படியே போயிட்டு இருந்துச்சு, கடைசி வரை ஒரு வாய் கூட வைக்க முடியாது. இவனை ரெண்டு ஆட்டி போடாத சரியா அவனை. கூட அந்த செல்லை போடு முதல்ல. நீ அந்த செல்லை முதல்ல குப்பையில தூக்கி போடதான் நான் நிம்மதியா சாப்பிடலாயா. இப்ப ஊட்டியா, நீ ஊட்டு ஊட்டு சாப்பிடுற. டேய், பசிக்குதுன்னு உங்க தட்டுல உள்ள சோத்தை திருடி தின்னதுக்காக இந்த துரத்து துரத்துறீடா. எப்படா இந்த இடத்த விட்டு போவீங்க? தெரியாம தின்னுட்டனே. வீட்டுல வேற எங்க ஆயா என்னை தேடிட்டு இருக்கு. நான் எப்போ போறதுன்னு தெரியல. இவங்க இந்த இடத்த விட்டு போக மாட்டாங்க. நம்ம விடிய விடிய இங்கே நின்னு சாக வேண்டியதான் போல இருக்கு. என் நிலைமை இப்படி ஆகும் தெரியலையே ஒரு அப்பு சோத்துக்காக. ஆஹா, இத பார்க்கும்போது வாயில எச்சலா ஊறுதே. ஐயோ, கொஞ்சோண்டு தாயா. இது இல்லாம சாப்பிடாம தூக்கம் வராதடா. எப்படியாவது எடுத்து சாப்பிட்றான்னு. கொஞ்சோண்டு ஐயோ ஓனரு, கொஞ்சோண்டு எடுத்துக்கிறாயா. வெறும் எலும்பையாவது தாயா. தின்னுட்டாச்சு, நக்கி பார்த்துட்டாச்சு போய் தூங்குற. இது சாப்பிடல தூக்கம் வராதே. ஆஹா, கோழிக்காலுன்னா கோழிக்காலு தாயா. என்ன ஒரு டேஸ்ட். நமக்கு மட்டும் டெய்லி அந்த தண்ணி பாலை கொடுக்குறான். ஏ தடியா, உர்றா உர்றா. என்னைக்காச்சும் ஒரு நாள் தாயா சாப்பிடுறேன். இது குடியா. சரி, நீ கொஞ்சம் கடி, நான் கொஞ்சம் கடிக்கிறேன். ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிக்குவோமா? இந்த கல்லை தூக்குனாதான் என் மாமன் கொட்டாங்கச்சி வாயும் பொன்னம்மாவை தர்றேன்னு சொன்னான். நானும் இதை திருப்பி திருப்பி பார்க்கறேன், என்னால தூக்கவே முடியல. பொன்னம்மா, நீ இல்லைன்னா நான் போனாமா.
<laughs> No, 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 no. <laughs>